தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் உச்ச நடிகராக வலம் வந்த நவரசநாயகன் கார்த்திக்கும் தொண்ணூறுகளின் இறுதியில் வளர்ந்து கொண்டிருந்த அஜித் குமாரும் இணைந்து நடித்த திரைப்படம் தான் ஆனந்த பூங்காற்றே. இந்த திரைப்படத்தை நடிகரும் இயக்குனருமான ராஜ் கபூர் இயக்கியிருந்தார். மேலும் அந்த திரைப்படத்தை ரோஜா கம்பெனி சார்பாக எம் காஜா மைதீன் தயாரித்திருந்தார். படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றாலும் அந்த திரைப்படம் எடுப்பதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டதாம் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும். காரணம், படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் போதே நடிகர் அஜித்திற்கு முதுகில் காயம் ஏற்பட அவர் பல மாதங்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஒரு வழியாக படப்பிடிப்பு தொடங்கிய சில நாட்களில் navarasanayagankarthik அந்த திரைப்படத்தில் நடிப்பதற்கான பணத்தை பெற்றுக்கொண்டு படப்பிடிப்பில் கலந்து கொள்ளாமல் இழுத்தடித்தார். தயாரிப்பாளர் பலமுறை முறையிட்டும் நடிகர் கார்த்திக் அந்த திரைப்படத்தில் நடிக்காமல் பலமுறை இழுத்தடித்து வந்தாராம். ஒரு கட்டத்தில் தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், நடிகர் சங்கம் என பல சங்கங்களில் பேச்சுவார்த்தை நடத்தியும் பலனளிக்காமல் போக அந்த படத்தின் தயாரிப்பாளர் எம் காஜா மைதீன் அந்த நேரத்தில் சென்னையில் பிரபல தாதாவாக வலம் வந்த அயோத்திக்குப்பம் வீரமணியிடம் தனது பிரச்சனையை பற்றி எடுத்துரைக்க ஒரு கட்டத்தில் நடிகர் கார்த்திகை அயோத்திக்குப்பம் வீரமணி கடத்தியதாகவும் நடுக்கடலில் அவரை சிறைபிடித்ததாகவும் செய்திகள் வந்தது. அதன் பின்னே அந்த திரைப்படத்தில் கார்த்திக் ஒழுங்காக நடித்து கொடுத்தார் என்ற தகவல் வந்த போதிலும் இது உண்மையா பொய்யா என்ற குழப்பம் பல ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் நீடித்து வந்தது. சமீபத்தில் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாஸ்கர் அவர்களின் மகன் பாலாஜி பிரபு அளித்திருந்த பேட்டியில் கார்த்திகை கடத்தியது உண்மைதான் என்றும் அயோத்திக்குப்பம் வீரமணியின் மிரட்டலால் தான் கார்த்திக் ஆனந்த பூங்காற்றை திரைப்படத்தில் நடித்து கொடுத்தார் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார்.